ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களோட Nasheed sir, communication media studies. இந்த காணொலியை நான் போடுறதுல மிக பிரதான நோக்கம் என்னன்னு சொல்லி கேட்டால், 2024ஆம் ஆண்டு இந்த வருடம் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எழுதுகின்ற கம்யூனிகேஷன் மீடியா ஸ்டடீஸ் மாணவர்களுக்கான ஒரு சில வழிகாட்டல்களை, பரீட்சையை எவ்வாறு எதிர்கொள்வது, அதற்கு எவ்வாறு நாங்கள் விடையளிப்பது என்பது தொடர்பான வழிகாட்டலை வழங்குகின்ற நோக்கமாகவே இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றது. அன்புக்குரிய மாணவர்களே, உண்மையிலேயே நாங்கள் நிறைய அதிகமாக எங்களுடைய காலங்களை நாங்கள் எடுத்து 2 வருடங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் படித்திருந்தாலும் கூட, அந்த 5 மணித்தியாலங்களில் நாம் 2 வருடங்கள் படித்ததை அப்ளை பண்ண வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. ஸோ வந்து எங்களுக்கு தரப்பட்டிருக்கிற டைம் மிகவும் குறுகியது. அந்த நேரத்துக்குள்ளால வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் எக்ஸாம் ஃபேஸ் பண்ண முடியும். இந்த எக்ஸாமை பரீட்சையை பொறுத்தவரையில் 2 விதமான பிரச்சனைகள் அந்த மாணவர்கள் எதிர்கொள்கின்றார்கள். மிகவும் கெட்டித்தனமாக படிக்கக்கூடிய மாணவர்கள், ஏ எடுக்கக்கூடிய மாணவர்கள் கூட பரீட்சை என்று வருகின்ற போது குறைவான புள்ளிகளை சில நேரம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதலாவது காரணம் எக்ஸாம் ஃபோபியா, பரீட்சை சம்பந்தமான ஒரு அச்சம். இரண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட், நேர முகாமைத்துவம். அதே போன்று விடை எழுதும் நுட்பங்களை தெரிந்திருக்காமல் இருப்பது அடுத்த ஒரு காரணமாக இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண இருக்கிற விஷயம் என்ன சொல்லி சொன்னால், இந்த மீடியா பேப்பர், அதாவது ஏ லெவலுக்கு வர மீடியா பேப்பர் வந்து எப்படி ஸ்ட்ரக்சரில் வருது, நவீன அதாவது 2024ஆம் ஆண்டுக்குரிய பேப்பர். அதே போல் அந்த விடைகளை நாங்கள் எவ்வாறு எம்சிக்யூவாக இருக்கலாம் அல்லது பார்ட் 2 ஸ்ட்ரக்சர் கேள்விகளாக இருக்கலாம், எப்படி நாங்கள் விடை எழுதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஏஎல் மீடியா பேப்பரை பொறுத்தவரையில் அதில் வந்து முதலாவது பார்ட் 1 வந்து 50 எம்சிக்யூ, அதாவது பல்தேர்வு வினாக்களை கொண்ட 5 விடை தெரிவுகளை கொண்ட ஒரு 2 மணித்தியாலங்கள் செய்யக்கூடிய ஒரு வினாபத்திரமாக இருக்கிறது. அதே போல் பகுதி 2 நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், பகுதி 2ல் வந்து மொத்தமாக 7 வினாக்கள் உங்களுக்கு தரப்படும். அதில் நீங்கள் 5 வினாக்களுக்கு விடையளிக்க வேண்டி வரும். 2 வினாக்களை நீங்கள் சாய்ஸில் தேர்வு அடிப்படையில் விருப்ப தேர்வில் விடலாம். எம்சிக்யூவை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து எம்சிக்யூவில் எந்த அளவுக்கு மார்க்ஸை ஸ்கோர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ரிசல்ட்ஸை நீங்கள் வந்து ஏக்கு நீங்கள் டார்கெட் பண்ணி கொள்ளலாம். ரைட். உதாரணமாக நீங்கள் எம்சிக்யூவில் வந்து 40 மார்க்ஸுக்கு மேலே, 40 புள்ளிகளுக்கு மேலே நீங்கள் எடுத்தால் உங்களுக்கு ஏங்கிறது ஷுவர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து காணப்படுது. அதே நேரம் நீங்கள் அந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கான மினிமம் ஸ்கோரையும் நீங்கள் பண்ணினதாக கொள்ளப்படும். எம்சிக்யூ வந்து நாங்கள் எப்படி அதை பில்டப் பண்ணுறோம், அதை எப்படி நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னால், அதிகமாக கடந்த கால வினாப்பத்திரங்கள் அதே போல் மாதிரி வினாப்பத்திரங்களுக்கு எம்சிக்யூ நாங்கள் செய்யணும், செஞ்சு அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னு சொன்னால் அந்த 50 கேள்விகளையும் வந்து நாங்கள் 2 ஹவர்ஸுக்குள்ளே செய்ய போகிறோம். எனவே 2 ஹவர்ஸையும் வந்து நாங்கள் அந்த 50 வினாக்களுக்கு நாங்கள் ஒதுக்குற நேரத்தில் ஒரு வினாவுக்கு எத்தனை நிமிஷம் இல்லை எத்தனை செகண்ட் நாங்கள் செலவு செய்ய போகிறோங்கிறத நாங்கள் கணிச்சு வச்சுக்கொண்டு அந்த டைமுக்குள்ளால் அந்த கேள்விக்கு நாங்கள் விடைகளை செய்ய பார்க்கணும். ரைட். அப்போ எனவே இந்த கடந்த கால பரீட்சை வினாக்கள் அதே போன்ற இந்த மாடல் மாதிரி வினாக்களை கொண்டு நாங்கள் பயிற்சியை ஏற்படுத்தி கொள்வதனால இந்த எங்களுக்கு எக்ஸாம் பேப்பர் பார்ட் 1 செய்யக்கூடியதாக இருக்கு. அதே நேரம் கேள்விகள் நாங்களாகவே ஒவ்வொரு பாட அலகுகளையும் உருவாக்கி நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் எம்சிக்யூ கேள்விக்கு நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் அதை ட்ரை பண்ணலாம். ரைட். அப்படி நாங்கள் எம்சிக்யூ வந்து செஞ்சு பழகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னென்னு சொன்னால் அங்கே வார 5 கேள்விகளும் 5 விடைகளும் விடை தெரிவுகளும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும். எனவே அந்த 5 விடை தெரிவுகளுக்குள்ளாலேயும் நாங்கள் சரியான மிகச்சரியான விடையை தெரிவு செய்யணுங்கிற அடிப்படையில் நாங்கள் அதில் ஆழமான ஒரு பயிற்சி எடுத்திருந்தால் மாத்திரம்தான் எங்களுக்கு அந்த விடைகளை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் பகுதி 2 நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பகுதி 2ல் நான் சொன்ன மாதிரி 5 கேள்விகளுக்கு வினாக்களுக்கு நீங்கள் விடையளிக்க வேண்டி வரும். அந்த ஒவ்வொரு வினாவுக்கும் வந்து 40 புள்ளிகள் வழங்கப்பட்டிருக்கும். அப்போ 5 வினாக்களுக்கும் நீங்கள் மொத்தமாக 200 புள்ளிகளை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த 200 புள்ளிகளையும் வந்து 4ஆக பிரித்து 50 புள்ளிக்கு பார்த்து ஏற்கனவே இருக்கிற எம்சிக்யூல இருக்கிற 50ஐயும் இந்த 50ஐயும் உங்களுக்கு மொத்தமாக சேர்த்து அதுக்குரிய புள்ளிகள் வழங்கப்படும். எனவே மிக கவனமாக நாங்கள் பார்ட் 2வையும் செய்யணும். பார்ட் 2வை பொறுத்தவரையில் அந்த ஒரு 40 மார்க்ஸ் ஒரு கேள்வியில் 4 மார்க்ஸ், அதே போல் 8 மார்க்ஸ், 12 மார்க்ஸ், 16 மார்க்ஸ் என்று அந்த வினாக்கள் பிரிக்கப்பட்டிருக்கும். 4 மார்க்ஸ் கேள்வியை பொறுத்தவரையில் 4 மார்க்ஸ் கேள்வி வந்து எப்பயும் ஒன் வேர்ட் ஆன்சராக தான் வரும். அதுக்கு நாங்கள் பக்க கணக்கில் விடைகளை எழுதி வைக்கிறதில்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் நிறைய பேர் செய்கிற விஷயம் என்னன்னா, நான் எக்ஸாம் எழுதி விட்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கு டைம் போதாமல் இருக்கின்ற பிரச்சனை, அல்லது டைம் போதாமல் இருக்கிறதால வந்து எனக்கு எக்ஸாமில் வந்து நல்ல ரிசல்ட்ஸை எடுத்துக்கொள்ளல, என்கிட்ட படித்த கட்டிக்கார பிள்ளைகள் கூட அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ரைட். அவங்க ரிசல்ட்ஸில் வந்து குறை எடுத்து செகண்ட் சைட் ப்ளே பண்ணி செஞ்சுக்கிறாங்க. ஸோ வந்து நீங்கள் அதில் மிக கவனமாக இருக்கணும். முதலாவது கேள்வி 4 மார்க்ஸுக்குரிய கேள்விங்கிறதால நீங்கள் ஒன் வேர்டு ஆன்சரை தான் கூடுதலாக செய்கிறதுக்கு பார்க்கணும். அதே போல் 8 மார்க்ஸ் கேள்வியில் வந்து நீங்கள் வந்து 100 சொற்கள் குறைந்தது நீங்கள் 100 சொற்கள் எழுதணும். அந்த 8 மார்க்ஸ் கேள்வியும் சில நேரம் 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கலாம். 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் ஒரு பகுதிக்கு 50 சொற்களுக்குள்ளாலையும் இன்னொரு பகுதிக்கு நீங்கள் இன்னொரு 50 சொற்களுக்குள்ளாலையும் விடைகளை எழுதுவதன் ஊடாக அந்த குறைந்தளவான எதிர்பார்ப்பு மட்டம் நீங்கள் அடைய பெறுவீர்கள். ரைட்? அப்போ நீங்கள் இதில் வந்து மீடியாவில் நாங்கள் படிக்கிற விஷயங்களில் கீவேர்ட்ஸ், மீடியாவில் சில கீவேர்ட்ஸ் இருக்கும். உதாரணமாக பொருட்கோடல், அதே போல் ஊடக விளங்கறிவு, இப்படியான சொற்களை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்த நீங்கள் பார்க்கணும். தொடர்பாடுனர், பெறுநர், இப்படியான நாங்கள் மீடியாவில் பயன்படுத்துகிற சொற்களை வந்து நாங்கள் இந்த விடைகளுக்கு எழுத பார்க்கணும். அப்போ அந்த 100 சொற்களுக்குள்ளால நீங்கள் குறைந்த அளவு எழுதுகிற நேரத்தில் வந்து உங்களுக்கு இல்லாமல் சொன்னால் இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் நேரத்தையும் நீங்கள் மிச்சப்படுத்தலாம். இரண்டாவது 12 மார்க்ஸ் கேள்வி. 12 மார்க்ஸ் கேள்வியை பொறுத்தவரையில் 12 மார்க்ஸ் கேள்விக்கு நீங்கள் கீவேர்ட்ஸ், அதாவது எங்களோட டேர்ம் வேர்ட்ஸ், அதாவது மீடியாவில் நாங்கள் பயன்படுத்துகிற கலை சொற்களை நீங்கள் பயன்படுத்தி எழுத வேண்டியிருக்கும். அதே போல் 200 சொற்களுக்கு உள்ளால நீங்கள் அந்த விடைகளை கொடுக்கறது மிக பொருத்தமாக இருக்கும். அந்த 12 மார்க்ஸ் கேள்வியில நீங்கள் கட்டாயம் ஒரு டெஃபினிஷன், வரைவிலக்கணம் சொல்ல வேண்டியிருக்கும். அதே போல் உதாரணங்களையும் காட்ட வேண்டியிருக்கும். அந்த 12 மார்க்ஸ் கேள்வி 200 சொற்களால் எழுத போகும்போது இரண்டு பகுதிகளாக அல்லது சில நேரம் 4 பகுதிகளாக உங்களுக்கு தரப்படலாம். 2 பகுதிகளாக தரப்படுற சந்தர்ப்பத்தில் 50, அதாவது 100 சொற்களாகவும், 4 பகுதிகளாக தரப்படுற நேரத்தில் நீங்கள் 50 சொற்களாகவும், சாதாரணமாக ஒரு வரியில வந்து நீங்கள் 10 சொற்கள் எழுதுவீங்கன்னு சொல்லி சொன்னால் 50 சொற்களும் 5 வரியில குறைந்தது நீங்கள் எழுத வேண்டி ஏற்படும். அதே நேரம் உதாரணங்கள் போட வேண்டியிருக்கும். உதாரணங்களை நீங்கள் போட்டு எழுதினால் உங்களுக்கு முழுமையான புள்ளிகள் கிடைக்கும். உதாரணங்களை பொறுத்தவரையில் உதாரணங்கள் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் அன்றாடம் காண்கின்ற சில விடயங்களை உதாரணமாக வைத்து நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால் விடைகளை எழுதலாம். உதாரணமாக திருமண வைபவத்திலே பயன்படுத்தப்படுகின்ற வாய்மொழி சாரா தொடர்பாடல் என்னென்னு கேட்கிற டைம்ல நாங்கள் இந்துக்களுடைய அந்த கலாச்சாரத்தை மையப்படுத்தி அல்லது முஸ்லீம்களுடைய அல்லது சிங்கள சகோதரிய கலாச்சாரத்தை மையப்படுத்தி அந்த திருமண வைபவங்களை நாங்கள் காண்கின்ற விடயங்களை வைத்து நாங்கள் சொல்லலாம். உதாரணமாக வாழை மரம் அங்கே நடப்பட்டிருக்கிறது அல்லது தோரணங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது எல்லாம் வந்து நாங்கள் சொல்லலாம். அவை வந்து ஒரு வாய்மொழி சாரா தொடர்பாடலாக நாங்கள் கொள்ளலாம். சரியா? அதே போல அடுத்தது பிள்ளைகள் 16 புள்ளிகளுக்குரிய கேள்வி. அதை நீங்கள் குறைந்தது ஒரு 300 சொற்கள் எழுத வேண்டியிருக்கும். அது ஒரு 2 பகுதிகளாக உங்களிடத்தில் அது கேட்கப்படலாம். எனவே அதுக்கு நாங்கள் கட்டாயம் விளக்கம், அதாவது டெஃபினிஷன், வரைவிலக்கணம் சொல்றதோட அதுக்குரிய உதாரணங்களையும் காட்டி உதாரணங்களையும் நாங்கள் எழுதுகிற நேரத்தில் எங்களுக்கு முழுமையான புள்ளிகளை பெற்றுக்கொள்வோம். எனவே இப்படியான நுணுக்கங்களை, டெக்னிக்ஸை நாங்கள் அதாவது பின்பற்றுவதனூடாக எங்களோட பரீட்சையை நாங்கள் ஒரு உரிய நேரத்தில் சிறப்பாக எழுதி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படும். டைம் மேனேஜ்மெண்ட்ங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. உங்களுடைய நேரங்கள் வந்து நீங்கள் இப்போ ஒரு கேள்விக்கு 30 நிமிடங்கள் அல்லது 35 நிமிடங்கள் ஒதுக்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு மேலதிகமான நேரங்களில் வந்து நீங்கள் தயவு செய்து ஒரு கேள்விக்கு ஒரு வினாவுக்கு செலவழிக்க வேண்டாம். உரிய கேள்விகளுக்கு விடைகளை அந்த நேரத்துக்குள்ளார செய்ய பாருங்கள். செய்யறதின் ஊடாக உங்களுடைய அந்த பரீட்சையினுடைய அந்த வினைத்திறனையும் விடைத்திறனையும் அதிகரித்துக் கொள்ளலாம். மேலதிகமான இந்த பரீட்சை சம்பந்தமான வழிகாட்டல்கள், டெக்னிக்ஸை நான் எதிர்வருகின்ற காணொலிகளில் வழங்குவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறேன். எனவே எல்லாரும் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் உங்களுக்கான வீடியோஸ்கள், காணொலிகள் பதிவு செய்யப்படும். நன்றி.